நீண்ட நாட்களான குடிதண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற பொதுமக்களின் கோரிக்கைக்கு தீர்வு. மீடியாநெட் நியூஸை தொடர்ந்துதான் நடவடிக்கை. மீடியாநெட் நியூஸ் இம்பேக்ட் ராஜீவ்காந்தி காலனிக்கு இனி குடிதண்ணீர் வருகிறது. ராஜீவ்காந்தி காலனி போன்ற பகுதிகளில் வசிக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தான் குடிதண்ணீர் பிரச்சனை மிகப்பெரிய துயரத்தை சந்தித்தது. குடிதண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பொதுமக்கள் காலங்களாக கோரிக்கை முன்வைத்தனர். ஆனால் நடவடிக்கை இல்லை. குடும்பங்களின் துயர் நிலையை பார்த்த மீடியாநெட் இந்த காரியத்தை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தது. இதைத் தொடர்ந்துதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ராஜீவ் காலனியில் தண்ணி பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. எம்ஜி காலனிலேருந்து கனெக்ஷன் கொடுத்து தான் இங்கே நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம். அது அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் இப்போ பிரச்சனை ஆனதுலேருந்து மீடியா நெட் மூலியமாக நம்ம கம்ப்ளைண்ட் சொல்லி, அது மூலியமாக மெம்பர்கிட்ட சொல்லி, மெம்பரு பஞ்சாயத்தில் செக்ரட்டரி பேசி ஓசெல்லாம் வாங்கி கொடுத்து, இப்போ நம்ம தனியாக எடுத்து போட்டு, நேற்று இங்கும் லோக்கலில் இருக்க ஆளுங்கள்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சேர்த்து ஒரு பத்து முப்பது பேர் சேர்ந்து நாங்கள் தனியாக எடுத்து ஓசை எடுத்து போட்டு இப்போ டேங்கு எங்களுக்கு தண்ணி நிறைஞ்சிட்ருக்கு. அதுக்கு மீடியா நெட்டுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் வார்டு மெம்பருக்கும் ரீனா முத்துக்குமார் அவங்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
பத்தாம் வார்டில் ராஜீவ்காந்தி காலனியில் தண்ணியோட பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதை இப்போ நமக்கு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கு. நம்ம இப்போ சோலையிலேருந்து தண்ணி டைரெக்டாக நம்ம டேங்குக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நமக்கு ராஜீவ் எம்ஜி காலனிக்கு போய் அங்கேருந்து தான் நமக்கு தண்ணி வந்துட்டு இருந்தது. அதை அதை இல்லாமல் இப்போது டைரெக்டாக நம்ம ராஜீவ்காந்தி காலனிக்கு தண்ணி போட்டிருக்கோம்.
நேராக ராஜீவ்காந்தி.
இதுக்கு வந்து நன்றி சொல்லணுன்னா முன்னாள் செக்ரட்டரி சகஜன் சாருக்கு தான் நமக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் இதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார் ஓஸ் வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளோட நம்மளோட வார்டில் இந்த ஏரியாவில் உள்ள மக்களும் நமக்கு நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டு நாளாக வேலைக்கு போகாமல் இந்த ஒரு முயற்சியில் எல்லாரும் ஈடுபட்ட எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
எங்களுக்கு வந்து ராஜீவ்காந்தி காலனி வந்து நாங்கள் எம்ஜி காலனிலேருந்து தான் தண்ணி வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பர்டிகுலர் டைமில் திறப்பாங்க, அதுக்கடுத்து அடைச்சிருவாங்க. இங்கே தண்ணியை வச்சு இங்கே எல்லாருக்குமே பயங்கர பிரச்சனையாகவே இருந்துச்சு. பக்கத்தில் யார் கூடயும் பேசுறதில்ல, அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் எங்கள் வார்டு மெம்பர் ரீனா அக்கா கிட்ட சொன்னோம். அவங்க நல்ல முயற்சி எடுத்து அதே மாதிரி மீடியா நெட் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு.
கிராம பஞ்சாயத்து செயலாளர் கே என் சகஜனின் தலைமையில் நடவடிக்கை. பஞ்சாயத்து பண்டில் பயன்படுத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்தால் குடிநீர் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வார்டு மெம்பர் ரீனா முத்துக்குமாரின் தலைமையில் பொதுமக்கள் உதவியுடன் தான் இதற்காக புதிய குழாய்கள் அமைத்தது. பெரியவாரை புதுக்காடு பகுதியில் உள்ள அணையிலிருந்து தான் தண்ணீர் காலனிக்கு கொண்டு வரப்படுவது. வேனில் அதிகரித்ததை தொடர்ந்து குடிநீர் பிரச்சனை இந்த பகுதியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தான் இந்த திட்டம் இங்குள்ளவர்களுக்கு ஆறுதலாக மாறியுள்ளது. News bureau, Munnar.